சென்னை கிழக்கு தாம்பரத்தில் உள்ள ஸ்ரீ சங்கரா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் தேர்வில் ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்த தோஷிதா லட்சுமி. சென்னை அடுத்த கிழக்கு தாம்பரத்தில் உள்ள ஸ்ரீ சங்கரா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்த தோஷிதா லட்சுமி என்ற மாணவி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்கள் எடுத்து பள்ளி மற்றும் பெற்றோர் ஆச்சரியப்படும் வகையில் தமிழகம் நாட்டிற்கே பெருமை சேர்த்துள்ளனர். பிரெஞ்சு மொழியை பாடமொழியாக படித்து ஐந்து பாடங்களில் சென்டம் எடுத்து ஆங்கில பாடத்தில் தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்கள் எடுத்துள்ளார். இவருக்கு பள்ளி முதல்வர், ஆசிரியர்கள் பூங்கொத்து கொடுத்தும் இனிப்புகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த தோஷிதா லட்சுமி பேசுகையில் ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண்கள் எடுத்ததை குறித்து அரசு அறிவிக்கவில்லை என கேட்டதற்கு அதை நான் பெரியதாக எடுக்கவில்லை எனவும் தமிழ் மொழி நன்றதாக நன்றாக தெரிந்ததால் பிரெஞ்சு மொழியை பாடமொழியாக படித்து என்னுடைய முழு திறமையை வெளிப்படுத்தியதாக தெரிவித்தார். என்னுடைய இந்த சாதனைக்கு எனது பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் எனது பெற்றோர்கள் என்றும் பள்ளியில் ஆறு முறை தொடர்ச்சியாக பயிற்சி அளித்து தேர்வு எழுதும் பொழுது எளிதாக இருந்தது என தெரிவித்தார். அடுத்த கட்டமாக நான் பொறியியல் படிப்பதற்காக கூறினார். கல்லூரி முதல்வர் பேசுகையில் தோஷிதா லட்சுமி சிறந்த மாணவி மட்டுமில்லாமல் அதிகப்படியாக திறமைகளை கொண்டவர் என பெருமிதத்துடன் தெரிவித்தார்.
விஜயகாந்த் படம் நல்லதில்ல.
போலாமா?
அப்புறம் என்ன தேவை?
பேசுங்க மேடம்.
விஜயகாந்த்.
வணக்கம், I'm Toshita Lakshmi from Sri Sankara Vidyalaya East Tambaram. Twelfth standard board எக்ஸாமில் I have scored five ninety eight out of six hundred with centums in five subjects: maths, physics, chemistry, computer science and French. நான் இந்த மார்க் எடுத்ததுக்கு என்னோட பேரண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க and also my school teachers have always encouraged me.
என்ன மாதிரியான ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க? என்ன சப்ஜெக்ட்டுக்கு என்ன டைம் ஒதுக்குவீங்க? இதில் வந்து ஒரு அதிகப்படியான நேரம் எடுத்து படித்ததுன்னா என்ன சப்ஜெக்ட்?
எனக்கு மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால நான் எல்லாத்துக்குமே ஈக்குவலாக தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். மெயினாக இந்த core subjects maths, physics, chemistry and computer சயின்ஸ்க்கு daily படித்தேன். அண்ட் லாங்குவேஜஸ்க்கு I used to study before exams.
குறிப்பாக
Question mark எப்படி இருந்தது உங்களுக்கு? டஃப்பாக இருந்ததா எப்படி? அந்த
எங்கள் ஸ்கூலில் வந்து revision exam, six revision exams வச்சாங்க. ஸோ அதுலேயே நான் நிறைய நாங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டோனால we were able to do the board exams better. எங்களுக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு.
உங்கள் ஆசிரியர்கள்லாம் உங்களை எப்படி சப்போர்ட் பண்ணாங்க?
என்னது சார்?
உங்களுடைய ஆசிரியர்கள்லாம் எப்படி உங்களை சப்போர்ட் பண்ணாங்க?
மிகவும் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க வந்து எப்போவுமே நாங்கள் டவுட்ஸ் கேட்டாலே they will be always be ready to clear us and they will guide us in every step of our studies. எல்லாமே கிளியராக கான்செப்ட்ஸ் எல்லாமே நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
நீங்கள் தமிழ் எடுக்காமல் ஃப்ரெஞ்சு எடுத்ததுனால உங்களோட டாப் ஸ்கோர் வெளியே வரல, அதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆ நான் ஆக்சுவலி சௌராஷ்டிரியன். ஸோ எனக்கு வந்து ஆல்ரெடி ஃபோர் லாங்குவேஜஸ் தெரியும். I want to learn an extra language. Already Tamil தெரிஞ்சிருந்துச்சு. So I want to learn an extra language. அதனால தான் நான் ஃப்ரெஞ்ச் எடுத்தேன்.
இல்லை, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? உன் உங்கள் உங்களுடைய இது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகலை, அது எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க.
That's not a problem. அது I don't think that's a problem.
கொஞ்சம் கஷ்டம்.
ஏன்னா என்ன நான் என்ன நாலேஜ் நான் என்ன அக்வயர் பண்ணது தான் எனக்கு ஹாப்பியாக இருக்குது. I learnt a new language, so I am happy about that.
Ma'am, நீங்கள் சொல்லுங்கள் மேம். உங்கள் பள்ளியை சேர்ந்த மாணவி வந்து ஒரு நல்ல மதிப்பெண் பெற்றிருக்காங்க. ஒரு ஆசிரியராக நீங்கள் இதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்றது கொஞ்சம் லவுடா ma'am.
Jai Jai Sankara Harahara Sankara. I am very proud of her, Toshita Lakshmi. Right from எல்கேஜிலேருந்து இப்போ டுவெல்த்து வரைக்கும் எங்கள் ஸ்கூல்லையே இருந்து பயணம் பண்ணி இந்த மாதிரி ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணினதுக்கு நிஜமாக அவங்களுக்கும் சரி, அவங்க பெற்றோர்களுக்கும் சரி, எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் ரொம்ப ப்ரௌடாக நான் ஃபீல் பண்ணுறது, she was allrounder. அவள் வந்து அவங்க படிப்பில் மட்டும் கிடையாது, she was a very good extempore and is a journalist. எங்கள் ஸ்கூலுக்கே அவங்க தான் இருந்தாங்க. She is very much of compeering பண்ணுறதுலேருந்து ஒரு ஃபங்க்ஷன்ஸை வந்து கைட் பண்ணி நடத்துலேருந்து everything she used to organise a very big function. அந்த அளவுக்கு வந்து ஆல் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸோடு சேர்ந்து படிப்புலையும் பேலன்ஸ் பண்ணி டீச்சர்ஸோட கோஆப்ரேட் பண்ணி ஒபீடியண்ட்டாக இருந்து அவ்வளோ ஹம்பிள், பொலைட், ஒபீடியன்ட், ஸோ வேல்யூவும் தெரிஞ்சு நல்ல ஒழுக்கத்தோடு வளர்ந்த குழந்தைங்கிறத நாங்கள் ரொம்ப பெருமையாக நாங்கள் நினைக்கிறோம். So God has really given her, she deserves it. கண்டிப்பாக அவங்க வருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை எங்கள் எல்லாருக்குமே இருந்தது. இருந்தாலும் அவங்கள கடவுளோட கிருபையில் அவ வரணுங்கிறதுனா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் ஆசிரியர் அண்ட் டீச்சர்ஸு எல்லாருமே சரி, மேனேஜ்மெண்ட் எல்லாருமே they gave a very good support. இப்போ ஆறு ஏழு ரிவிஷன்ஸ் நாங்கள் இருந்தாலும் அவள் வந்து அதோட கோஆப்ரேட் பண்ணாங்க. ஸோ எல்லாத்தையும் அதோட கோஆப்ரேட் பண்ணி அந்த விஷயத்தையும் விடாமல் அதெல்லாம் பண்ணி எல்லாத்தையுமே கோஆப்ரேஷன் இருந்ததுனால தான் இந்த ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை அந்த குழந்தை வந்து எங்கள் எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. ஓகே, என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை மேனேஜ்மெண்ட் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். God bless.
அடுத்ததாக என்னம்மா படிக்க போகிறீங்க? மேல் படிப்பு எதில் இன்ட்ரெஸ்டாக இருக்கு?
நான் இன்ஜினியரிங் சூஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ஏன் இவ்வளோ மார்க் எடுத்துட்டு இன்ஜினியரிங் சூஸ் பண்ணுறீங்க?
எல்லா ஃபீல்ட்லேயுமே நம்ம எக்ஸல் ஆகலாம். நான் வந்து இன்ஜினியரிங் எனக்கு மு முன்னாடிலேருந்தே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. நான் படிக்கணுங்கிறதுக்காக நான் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எடுக்கல. எனக்கு அந்த அந்த சப்ஜெக்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுனால நான் எடுத்தேன். ஸோ இன்ஜினியரிங்லேயே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால நான் அதில் எக்ஸல் ஆகணுன்ட்டு நான் நினைக்கிறேன்.
என்ன மாதிரி இன்ஜினியரிங்?
எலக்ட்ரானிக்ஸில் எனக்கு எனக்கு சின்ன வயசுலேருந்தே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. So I am thinking of taking electronics and communication engineering.
உங்கள் கோல் விஷன் அப்படின்னா என்ன என்னவா இருக்கு?
Goal vision. Uh, I wanted to make my parents and also I want to stay in my country and make my country proud and bring laurels to my school and uh, everyone who has supported me.
Parent ஆகிய நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க உங்களோட பேரண்ட்?
ஆ ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றோம். அதுக்கு வந்து ஃபுல்லி she deserve. நாங்க வந்துட்டு எதுவும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணல. இருந்தாலுமே அவளா இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிச்சா. அவ சோல்லி வந்துட்டு அவளு அவள அவளுக்கு தான் அந்த கிரெடிட்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப பெருமையா இருக்கு ஆக்சுவலி.
ஓகே மேம், இப்போ நீங்கள் பாப்பாக்கு சால்வை போட்டு கற்று கொடுங்க.